கட்டுனா இல்லை, கட்டுனா இல்லடி.
கரீனா தான் சவுண்டே கொடுக்க மாட்டீங்களே நீங்க. எவ்வளவு சவுண்டா இருக்குன்னு பாத்தியா?
பசினால வெறுப்புல இருக்கா பேசாம.
நீங்களும் மறக்காம எங்களுக்கு செஞ்சு பாருங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டுக்கு பின்புறமா உள்ள காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயில்ல தான் இன்னைக்கு திருவிழா. திருவிழாக்கு நம்ம போறது தான் சாப்பாடு ரெடி பண்ண போறோம். என்ன சாப்பாடு ரெடி பண்ண போறோம்னா லெமன் சோறு கிண்டி சிக்கன் பொரிச்சு தாங்க இன்னைக்கு சாப்பிட போறோம். நம்ம வீட்டில் எப்படி சிக்கன் பொரிச்சு லெமன் சாதம் கிண்டுறோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, நம்ம லெமன் சோறு கிண்டுறதுக்காண்டி உலைய அடுப்புல வாத்து கொடுக்குறோங்க. நம்மளுக்கு தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள சிக்கனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இன்னைக்கு எல்லாருக்கும் வைக்கிறேன். இன்னும் கடைசி தூரம் நான் தட்டி வச்சுதான் குடிப்பேனே.
சொந்தங்களே, உலை நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. களைஞ்சி வச்ச அரிசியை போட்டுக்கலாம்.
சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டாச்சுங்க. இப்போ கறி பொரிக்கிறக்காண்டி மசாலா விரைய வச்சுக்கிறோம். இப்போ கறி பொரிக்கிறக்காண்டி கடலை மாவு சேர்த்துக்குருவோங்க. அரிசி மாவும் சோள மாவும் சேர்த்துக்குருவோங்க. சிக்கன் மசாலா சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் வத்தத்தூள் சேர்த்துக்குருவோங்க. இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்குருவோங்க. தயிர் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. தண்ணி ஊற்றி விரவி எடுத்துக்கிறோம். மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுங்க. மசாலாயோட கறியை விரவி ஊற வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம சோத்தை வடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ லெமனை தாளிக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். சரி சரி. கருவேப்பிலையும் வத்தலையும் சேர்த்துக்கிறோம். எலும்பச்சம்பழத்தை சேர்த்துக்கிறோம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு லெமன் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பாடை விரவி எடுத்துக்கிறோம்.
நான் குடிச்சிட்டேன்.
தின்னு குடிக்க
சொந்தங்களே, நம்மளுக்கு லெமன் சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலையில நல்லா கறி ஊறிடுச்சுங்க. கறியை பொரிச்சு எடுத்துக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகட்டுங்க. நம்ம விரைய வச்ச கறியோட மசாலையோட நம்ம கருவேப்பிலை போட்டு விரைய வைக்கிறோங்க. நம்ம கருவேப்பிலை போட்டு விரவுறதுனால சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
கட்டுன்னு இல்லை, கட்டுன்னா என்னடி கேட்கும். கட்டு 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 கட்டு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து லெமன் சாதம் கிண்டி சிக்கன் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன சாப்பிட சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தாய் நங்கங்களா. என்னத்த சவுண்டே காணு? கரீனா தான் சவுண்டே கொடுக்க மாட்டீங்களே நீங்க. எவ்வளவு சவுண்டா இருக்குன்னு பாத்தியா?
ஜெனி, கறி முறுக்கு மாதிரில இருக்கு, முறுமுறுன்னு.
ரொம்ப பெஸ்டா இருக்கு.
அள்ளி சாப்பிடுங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டுக்கு பின்புறமா இருக்கக்கூடிய காட்டு வேளாங்கண்ணி மாதா கோவில்ல வந்து இன்னைக்கு திருவிழாங்க. அந்த திருவிழாவுக்கு போய் நம்ம சாப்பிடறக்காக தான் இன்னைக்கு நம்ம வீட்டுல லெமன் சாதம் கிண்டி சிக்கன் பொரிச்சிருந்தோம். ஆனா நம்ம குடும்ப சூழ்நிலைனால வந்து சமைச்சு எடுக்கவே சாயங்காலம் 5 மணி ஆயிருச்சுங்க. காலையிலயும் சாப்பிடல, மதியமும் சாப்பிடல. இனி நம்ம சாப்பிடாம இந்த காட்டு பதவிலேயே நடந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு எனர்ஜி இருக்காதுங்க. அதனாலதான் நம்ம கோயில்ல கொண்டு போய் சாப்பிட வேண்டிய சாப்பாடை வீட்லயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. தங்கப்பிள்ளைகளா எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
ஏன் தங்கம் சவுண்டே காட்ட மாட்டேக்கு?
அதுக்குதான் சவுண்ட் காட்ட மாட்டாங்க.
எப்படிமா இருக்கு?
கறினாலும் சவுண்டு காட்ட மாட்டாங்களா?
புளிய போட்டலாம்.
குடிய போட்டுருவீங்களா?
என்னம்மா, எனக்கு ஒரு புடிதானா? நல்லா சாப்பிடுங்க தான். சரியான பசி ஆயிட்டு என்னம்மா.
பசினால வெறுப்புல இருக்கா பேசாம.
இப்ப
லெக் பீஸா?
வாரு, நீ கடிச்சு காட்டு. தங்கச்சி கடிக்க அவர் எவ்வளவு வேகமா கடிச்சு காட்டுமா. என் தங்க புள்ள கரீனா ஒரு கூட்டு தான். என்னம்மா தெரியுமா, நம்ம சொந்தங்களை பேச வேண்டியதை பேசி விடுங்கம்மா.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க ரெடி பண்ண லெமன் சாதமும் கறி பொரிச்சது எப்படி இருக்குன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நீங்களும் மறக்காம இதை செஞ்சு பாருங்க.
என்னடா தங்க புள்ள, அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க. நன்றிங்க.
அடுத்த வீடியோ பாருங்க.